முப்பதுக்கும் மேற்பட்ட கனடிய தொழிலதிபர்கள் தற்போது எதிர்க்கட்சிக்கு ஆதரவு வழங்கியிருப்பது விரிவாக பார்த்தோமாக இருந்தால் பியர் பொலிவ்ரேக்கு ஆதரவு வழங்கியிருப்பது மார்க் கர்னி தரப்புக்கு பெரும் அதிர்ச்சிகளை கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. எதிர்வருகின்ற பொது தேர்தலிலே கன்சர்வேட்டிவ் தலைவர் பியர் பொலிவ்ரேயை ஆதரித்து அவர்கள் ஒரு ஓபன் ஸ்டேட்மெண்டை வெளியிட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக முக்கிய காரணங்களாக சொல்லப்படுவது என்ன அப்படி என்று சொன்னால், கனடாவினுடைய உள்நாட்டு உற்பத்தி அதாவது ஜிடிபி குறைந்து வருகிறது என்றும், பொருளாதார வளர்ச்சி மந்தமாகி இருக்கின்றது என்றும், தொழிற்துறைகள் மேம்படுவதற்கு அரசாங்கம் தடைகளை விலக்க வேண்டும் என்றும், பழைய விதிமுறைகள் மற்றும் அனுமதி செயல்முறைகளை சீர் செய்ய வேண்டும் என்றும், வரி விதிப்பை குறைத்து போட்டித்தன்மையை அதிகரிக்க வேண்டும் என்றும், இயற்கை வளங்களை அதாவது பைப்லைன் மைனிங் எரிசக்தி முதலீடுகளை மேம்படுத்த வேண்டும் என்றும் ஒரு கோரிக்கையை அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் தான் பியர் பொலிவ்ரேக்கு தம்முடைய ஆதரவை அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். குறிப்பாக Fairfax C E O Prem Wansa, Canaccord C E O Dan Daviau, முன்னாள் Scotiabank C E O Brian Boder, RioCan நிறுவனர் Edward Simonsen, Mattamy Home C E O Peter Kilguine, முன்னாள் ப்ளூ ஜேஸ் தலைவர் பால் கோட்பெரி ஆகியோர் இதிலே முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். இதேவேளை தேர்தல் வருகின்ற ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற இருக்கின்றது. பொலிவ்ரேயினுடைய திட்டங்களை வணிகவியலாளர்கள் சிறந்த தீர்வாக தற்போது பார்க்கிறார்கள். இதே நேரத்திலே லிபரல் தலைவர் மார்க் கர்னியினுடைய நிலைப்பாடு என்ன அப்படி என்று சொன்னால், தன்னுடைய வங்கி அனுபவம் மூலமாக நாட்டை மீட்டெடுக்க முடியும் என்று சொல்லி அவர் வாதிடுகிறார். இதேவேளை என்டிபி தலைவர் ஜக்மீத் சிங்கை பொறுத்தவரையிலே பணக்காரர்களுக்காக வரி விலக்குகளுக்கு செய்வதற்கு ஆதரவாகத்தான் இந்த ஆதரவு வருகிறது என்று சொல்லி கடுமையாக விமர்சித்திருக்கின்றார். நேர்களே, உங்களுடைய பார்வை என்ன? பொது தேர்தலுக்கான காலம் தற்போது நெருங்கி வருகின்ற நிலையிலே உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை கமெண்டிலே தெரிவியுங்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.